வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேம்பெயின்ல பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, எழுச்சி ஆரவாரம், அங்க பாருங்க டிவிகே கொடி அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. டிவிகே அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள வர போறாங்க அப்படிங்கிற மாதிரி EPS பேசினாரா. பாஜகவுடைய பல தலைவர்கள் பாத்தீங்க அப்படின்னா, வானதி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு மேல என்டிஏ ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுது, ஏன்னா ஸ்ட்ராங்கான ஆளுங்களாம் கூட்டணிக்கு வர இருக்காங்க, முடிவாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி வானதி அவர்கள் அவ்வளவு சிரிச்சுக்கிட்டு பிரஸ் மீட்ல பேசினாங்க. இது மாதிரி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களும் சரி, பாஜகவுடைய சில தலைவர்கள், திராவிட தலைவர்கள், திராவிட பாஜக தலைவர்கள் அப்படின்னு நம்ம சேனல்ல அடிக்கடி அவங்கள ரெஃபர் பண்ணுவோம், மென்ஷன் பண்ணுவோம். அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், விஜய் உள்ள வந்துட்டா வெற்றி எளிது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்றோம், விஜய் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. விஜய் பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்க திமுகவால் உருவாக்கப்பட்டவர், திமுக காங்கிரஸால் உருவாக்கப்பட்டவர் தான் விஜய், டிவிகே அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதனால விஜய் எந்த கூட்டணிக்கும் போக மாட்டாரு, தனியா நிப்பாரு. திமுகவுக்கு எதிரான வாக்குகள் என்டிஏவுக்கு போறத ஒரு பங்கு பிரிப்பாரு, மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு வழி வகுப்பாரு அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொன்னோம். அது மாதிரிதான் களம் நகர்ந்துக்கு இருக்கு. சமீபத்தில் பாத்தீங்கன்னா தவெகவுடைய முக்கிய நிர்வாகிகள் யாரு, ராஜ்மோகன் மற்றும் சிடி நிர்மல்குமார் இருக்காங்களே, ரெண்டு பேர் செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. இந்த செய்தியாளர் சந்திப்புல நிர்மல்குமார் என்ன உறுதிப்படுத்தியிருக்காருன்னா, கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு டிவிகே என்டிஏ கூட்டணி பக்கம் வர இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் டெல்லி ராஜகோபாலன் எல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஒரு படி மேல போய் டெல்லி ராஜகோபாலன் சமீபத்தில் என்ன தெரியுமா வீடியோ போட்டிருக்காரு. முந்தானேத்து என்ன சொன்னார்னா, நார்த்து ஸ்டேட்ல வந்து ஏதோ ஒரு மீட்டிங் நடக்குதான், இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் மீட்டிங் வந்து நடக்குது. இந்த மீட்டிங்ல விஜயை பத்தியும் விஜய் என்டிஏவுக்கு வரதை பத்தியும் ஆலோசனை நடத்த இருக்காங்க அமித்ஷாவும் மோடியும் அப்படின்னு ராஜகோபாலன் அடிச்சு விட்டாரு. இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, வெளிநாடுகளை சேர்ந்த தூதர்கள் இருக்காங்களே, அவங்க விஜயை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வாய்க்கு வந்ததை கலர் கலரா ரீல் விட்டு சுத்திக்கு இருக்காரு டெல்லி ராஜகோபாலன். இப்ப நிர்மல்குமார் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, ஒரு மாசத்துக்கு முன்னாடி டிவிகே உடைய நிலைப்பாடு என்னவோ அதுதான் இப்பயும் அப்படின்னு நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு. ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன, அதிமுகவும் விமர்சனம் பண்ணாரு, திமுகவும் விமர்சனம் பண்ணாரு விஜய். ரெண்டு பேரோடையும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரியான முடிவுல தான் இருந்தாரு. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணியில இருக்கு முடிவுல இருந்தாரு, அதுதான் இப்பயும் கண்டினியூ ஆகுது அப்படின்னு நிர்மல்குமார் பேசியிருக்காரு. நான் சொன்னேன்ல கூட்டணி பக்கத்து விஜய் வரமாட்டாரு அப்படின்னு சொன்னேன்ல, இப்ப உறுதியாயிருச்சு பாருங்க. விஜயை நம்பி இந்த ஒரு மாசம் எப்படியாவது கூட்டணி பக்கத்து இழுத்தரணும் அப்படின்னு அதிமுக சில பாஜகவுடைய தலைவர்கள்லாம், அதுலயும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏன் விஜய் கரூருக்கு போல அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு டிவிகே காரங்க கூட இப்படி முட்டு கொடுத்திருக்க மாட்டாங்க. நயினார் அவர்கள் என்ன சொன்னார்னா, கரூருக்கு விஜய் போனா அவருடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டுலாம் நயினார் அவர்கள் பேசினாரு. இப்போ விஜய் வழக்கம் போல டாட்டா வந்து காமிச்சிட்டாரு. நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், எதுக்காக அடுத்தவங்களை நம்பி இருக்கணும், அவங்க வந்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை கிடையாது. 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை ஓட் ஷேர். அதிமுக பாஜக கூட்டணி அப்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு 2021லயே. 2024ல பாஜக இண்டிவிஜுவலா மிகப்பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. அந்த பாஜகவோட தான் அதிமுக இப்ப கூட்டணி வச்சிருக்கு. இப்படி இருக்கும்போது எதுக்காக மூன்றாவது பார்ட்டி விஜயை எதுக்கு நம்பி என்டிஏ இருக்கணும், விஜய்க்காக எதுக்காக நேரத்தை வேஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதான் நம்ம தொடர்ந்து சொல்றோம். அண்ணாமலை எடுத்துக்கோங்க, இண்டிவிஜுவலா கட்சியை வளர்க்க பார்ப்பாரு. இண்டிவிஜுவலா நம்ம கட்சி நம்மளுடைய பெருமைகளை பேசி நம்ம மோடி என்ன பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி பிஜேபியை பிடிச்சி கட்சி வளரணும். அதிமுகவுக்காக விழுகிற ஓட்டு இல்லை விஜய் வந்தாருன்னா அவருக்காக என்டிஏவுக்கு ஓட்டு விழுகும், பிஜேபிக்கு ஓட்டு விழுகும் அப்படிங்கிற நிலைமை அந்த அந்த பாதை பக்கத்து அண்ணாமலை போனதே கிடையாது. அதனாலதான் அண்ணாமலையை பாஜக தொண்டர்கள் இப்போ மாநில தலைவராக அண்ணாமலை இல்லைனாலும் அவர் தான் ஒரு லீடராக பார்க்குறாங்க. அண்ணாமலை எப்படியாவது மறுபடியும் தலைவராக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் குரல் கொடுக்கறதுக்கான காரணம் தொண்டர்களுடைய பல்ச அண்ணாமலைக்கு புரிஞ்சிருக்கு. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது என்டிஏ டெல்லி மேலிட தலைவர்கள் விஜயை நம்பி டயத்தை வேஸ்ட் பண்ணாம, ஏன்னா அவர் வரப்போறது கிடையாது. திமுக ஜெயிப்பதற்காக திமுக காங்கிரஸால் உருவாக்கப்பட்டது தான் டிவிகே. அதை உண்மையை புரிஞ்சுக்கிட்டு விஜயை நம்பி காலத்தை வேஸ்ட் பண்ணாம என்டிஏவை எப்படி ஸ்ட்ராங் பண்ணலாம், எப்படி ஸ்ட்ராங் பண்ணலாம், அண்ணாமலையை கேம்பெயின் பண்ண வைக்கணும். அண்ணாமலை முன்னிலையாக அவரை முன்னிலைப்படுத்தி பிரச்சாரங்களை முடுக்கிவிட்டு நல்ல வேட்பாளர்களை களமிறக்கினா என்டிஏ நல்லா பர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிவிகே ஈக்குவல் டு டிஎம்கே தான். டிஎம்கே சாரை எதிர்க்குதா இந்த ஆரம்பிச்சிட்டாரு, விஜயும் ஆரம்பிச்சிட்டாரு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு டிவிகே சொல்லியிருக்காங்க. திமுக என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லுதோ அதே விஷயங்களை தான் டிவிகேவும் சொல்லுது. அந்த டிவிகே எதுக்கு கூட்டணிக்குள்ள வேணும், அந்த கூட்டணிக்குள்ள அது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியை முன்னிலைப்படுத்தினா என்டிஏவுக்கு நல்லது, விஜயை நம்பி நேரத்தை வேஸ்ட் பண்ணா அது என்டிஏவுக்கு லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.